பாருங்கள், இந்த தொக்கு வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாம் போட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கிறதுனால எல்லா சத்துமே நமக்கு கிடைக்கும். இது வந்து இருந்தாலே போதும், நமக்கு ஒரு பயமும் இல்லை. திடீர்னு உங்களுக்கு சட்னி அரைக்க முடியலையா, குழம்பு வைக்க முடியலையா, லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுக்கு ஒன்றும் செய்யணும்னு ஒரு ஐடியா இல்லையா, அப்போ இந்த தொக்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அயன் சத்து எல்லாமே இதில் நிறைய இருக்குது அப்படிங்கிறனால டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து தயிர் சாதத்து கூடயோ இல்லைன்னா ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு ஒரு உருண்டை சாதம் எடுத்து வீட்டில் சாப்பிடும் போது என்னாகும், எல்லா சத்துமே டெய்லி நமக்கு கிடைக்கும். இந்த தொக்கை எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி ஈஸியாக ஒரு மாதத்துக்கு கெட்டு போகாமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்கள், ஒரு கட்டை அளவுக்கு கொத்தமல்லி நல்ல பெரிய கட்டாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா 80 ரூபா சொன்னாங்க ஒரு பொடி. நல்ல பெரிய கட்டை அது. கருவேப்பிலையும் பாருங்கள் எவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுவும் ஒரு கட்டை எடுத்துக்கலாம். இதுவும் ஒரு கட்டை அளவுக்கு புதினா. இது எல்லாமே நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அரைக்கிறதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்குங்க, 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்குவோம். பாருங்கள், இதிலே 2 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி எடுத்துக்கலாம். பாருங்கள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், அதாவது குருணை பெருங்காயம், இதையும் போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா அதை வறுத்துடலாம். வெறும் சட்டியில் வச்சே வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு இதை எடுத்து மிக்சியில் போட்டுடலாம்.
பாருங்க, இப்போ வந்து மறுபடியும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து போட்டுக்கோங்க. இது 8 பல்லு பூண்டு, இதையும் இதில் போட்டுக்கலாம். இதுலேயே நல்லா 1.5 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். பாருங்க, இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், தக்காளி ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக ஒன்று ஒன்று எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி தான் பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன். இதையும் போட்டுக்கலாம். போட்டு எல்லாமே வதக்கிக்கணும். அப்புறம் இந்த கருவேப்பிள்ளையை மட்டும் இந்த தக்காளி வெங்காயம் வதங்கும் போது போட்டுக்கலாம். கொத்தமல்லியெல்லாம் பச்சையாகவே நம்ம போட்டுக்கலாம். இதிலே நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை நான் இதில் வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ இதை மட்டும் நான் வந்து பவுட்ரு பண்ணிட்டேன். ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை மட்டும் பவுட்ரு பண்ணிட்டேன். பாருங்கள், தக்காளி வெங்காயம் கருவேப்பிள்ளையை நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் எடுத்து இதில் போட்டுடலாம். நல்லா பெரிய மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அப்போ வந்து எல்லாமே ஒன்றா போட்டு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ என்ன பண்ணலாம், இதை மட்டும் வந்து பல்ஸில் போட்டு வந்துடுவோம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம இதில் அரைச்சி வச்சுருக்கோம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் பூண்டு முன்னாடியே நம்ம வறுத்து வச்சுருக்க பொடி எல்லாமே போட்டுட்டோம். இப்போ நம்ம அந்த கொத்தமல்லி புதினாவும் இதை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, வறுக்கக்கூடாது. இதை அப்படியே எடுத்து இதில் போட்டுக்கலாம். இதை ஃப்ரெஷ்ஷாக அப்படியே அரைச்சிடலாம். அப்போ வந்து இதோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தண்டு பகுதி எல்லாமே போட்டுக்குங்க. இதெல்லாமே கட் பண்ணி போட்டோன்னா நல்லா நைஸாக அரைஞ்சிடும். பாருங்கள், கொத்தமல்லி எல்லாமே இதிலே போட்டுருவோம். பாருங்கள், இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு அரைக்கும் போது சீக்கிரமாக அரைப்பட்டுரும். பாருங்கள், இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக தான் ஊற்றணும். இதுக்கு வந்து ஒரு 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா கெட்டு போகாமல் இருக்கும், அதுக்காக இந்த அளவுக்கு ஊற்றணும். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம்.
இதில் ஒரு 15-20 மிளகு போட்டுக்குவோம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்குவோம். பாருங்கள், இதெல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு 3 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கு தக்காளியெல்லாம் நம்ம இதுக்கு தாளிக்க போடணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், நல்லா ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பையும் இதுலேயே சேர்த்துக்குவோம். நான் இதில் வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்க்குறேன். ஏன்னா நீங்கள்லாம் உங்களுக்கு குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மல்லித்தூளும் ரெட் சில்லி பவுடரும் சேர்த்துக்கலாம். இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சட்னி கரண்டிலேயே 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த அளவுக்கு போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு அரைச்சி வச்ச விழுதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இதில் ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விடுங்க. அப்போ வந்து இதோட பச்சை வாசம்லாம் போயிடும். இப்போ இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க புளி இருக்கு இல்லையா, இந்த புளி தண்ணியும் இதுலேயே சேர்த்துருவோம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகட்டும். புளி தண்ணி இந்த அளவுக்கு சேர்க்கறதுனால நமக்கு கெட்டே போகாது. இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகட்டும். இதை நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வைங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நடு நடுவில் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். பாருங்க, இப்போ வந்து நம்ம எல்லாமே எடுத்து நல்லா கொதிக்க வச்சுட்ருக்கோம் இல்லையா. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தக்க தக்கான்னு வந்துருக்குது பாருங்க. எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக நல்லா அப்படியே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து இந்த இது கெட்டே போகாது. இப்போ நான் நாட்டு சக்கரை 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். உங்களுக்கு வேண்டாதவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதுவே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும் அங்கங்கே வாயில் படும்போது. கொஞ்சமாக புதினா இலை, கருவேப்பிலை இது எல்லாமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் 2 நிமிஷம் கழித்து எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இதில் எதுவுமே வேஸ்ட் ஆகாது, அப்படியே நீங்கள் சாப்பிட்ருவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். 2 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சு மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும், மேலே தெறிக்காது. அதுக்காக மூடி வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு பாருங்கள்.
பாருங்கள், இந்த தொக்கு வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாம் போட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கிறதுனால எல்லா சத்துமே நமக்கு கிடைக்கும். இது வந்து இருந்தாலே போதும், நமக்கு ஒரு பயமும் இல்லை. திடீர்னு உங்களுக்கு சட்னி அரைக்க முடியலையா, குழம்பு வைக்க முடியலையா, லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுக்கு ஒன்றும் செய்யணும்னு ஒரு ஐடியா இல்லையா, அப்போ இந்த தொக்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சாதம் போட்டுக்குங்க. இப்போ நீங்கள் திடீர்னு ஒரு லஞ்ச் பாக்ஸ்க்கு எதாவது கட்டுற மாதிரி இருந்தாலும் சரி, இதை மாதிரி ஒரு தொக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த தொக்கை மட்டும் போட்டு அப்படியே கலந்து எடுத்துகிட்டு போயிடலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த பாட்டிலை வந்து மறைச்சி வச்சுருங்க. ஏன்னா ஒரே நாளில் காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்ல ஜம்முன்னு இருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம அவசரத்துக்கு நம்ம எடுத்துக்கிறதுக்காக இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நம்ம செஞ்சு வச்சுக்கிறது. இது நம்ம வீட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரே நாளில் நல்லா இருக்குது அப்படின்ட்டு சாதம் நிறையா போட்டு தொக்கு நிறைய போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வைங்க, அசந்துருவாங்க. அது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.